அனைவருக்கும் மாலை வணக்கம். சரி, நம்ம இப்போ என்ன கேம் விளையாட போனோம்னா குளம் கரை விளையாட போகிறோம். இங்கே குளம் எழுதியிருக்கா? குளம் சொல்லும்போது குளத்துக்கு இந்த பக்கம், எந்த பக்கம்? ரைட் சைடு குதிக்கணும், சரியா? கரை சொல்லும்போது எந்த சைடு குதிக்கணும்? லெஃப்ட் சைடு குதிக்கணும். சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். தப்பாக குதிக்கிறவங்க வந்து அவுட்டு. குளம் கரை, குளம் கரை, கரை கரை, குளம் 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 கரை, குளம் கரை, குளம் கரை, கரை கரை, குளம் குளம் கரை, கரை கரை. யாரா வா, வெளியில வா, அவுட்டு. அடுத்து குளம் குளம் கரை.